ஆனால் இவர்களுக்கு பயம் வராது. நான் பயப்படுத்த மாட்டேன். எல்லாவற்றிலையும் அவங்களுக்கு உரிமை கொடுத்து சந்தோஷமாக வச்சுருப்போம். அவங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல தெரியலைன்னா கூட அதை சரி நாளைக்கு சொல்லுவேன் சரி அப்படி சிரிச்சுட்டே பேசுறது, சிரிச்சுட்டே போகிறது. அப்போ அந்த பாரதி குட்டி பாப்பா, இப்போ பெரிய பாப்பாவாட்டாயிட்டு. அதனால் ஒரு ரெண்டு மூணு தடவையாக கொஞ்சம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆசைப்பட்டு அவளுடைய நூல்களை பார்க்க. இந்த தடவை எப்படியாவது வந்துடுவோம், நம்ம உலகத்தில் இருக்கும்போது தானே வந்து பார்க்க முடியும், அப்புறம் அப்பாட்ட போயிடுவோம்ல. அதனால் அதனால் இப்போ வந்துடுவோன்ட்டு வந்துட்டோம். ஆ பெரிய காரியம். பாரதி, பாரதியார், அது எல்லாம் கலந்துருக்குது கொள்ளுங்க இல்லையம்மா? ஆ பாவேந்தர் எல்லாரும் இதில் இருக்கிறாங்க. அந்த புத்தகத்தை எல்லாம் எடுத்து பார்க்கும்போது நமக்கு இனி தெரியும் எதெல்லாம் இவங்க ரசிச்சிருக்கிறாங்க, எப்படி எப்படிலாம் வாழ்ந்துருக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம்.